ஒடுக்கப்படுபவர் எவராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள் ஓர்பறை முழக்கம்.
வணக்கம். Varipuli Valaioli உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுதான் நம்ம ஐயன் வள்ளுவனோட கூற்று. போற போக்குல ஏதோதோ பேசிட்டு போனோன்னு அதையே பிடிச்சிக்கிட்டு அதை ஆராயாம அந்த இருக்கிற என்ன விடையினே தெரியாம நேற்று ஒரு தம்பி பெரியார் சிலைய செருப்பால் அடிச்சுட்டு கைதி ஆகியிருக்கிறாப்புல. தம்பி ஒரு நீட்டுக்கு எதிராகவோ இல்லை சுங்கச்சாவடிக்கு எதிராகவோ, தமிழ்நாட்டில் 1008 பிரச்சனை இருக்கு, அதுக்கு எதிராகவோ போராடியோ இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்வினை செஞ்சோ உள்ளே போயிருந்தா தம்பியை நம்ம வரவேற்கலாம். ஆனால் தம்பி செஞ்ச செயல் வந்து பெரியார் சிலையை வந்து செருப்பால் அடிச்சிருக்குது. சரி, பெரியார் அப்படி என்ன உங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டாரு? பெரியார் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சிட்டாரு சொல்லுங்கப்பா. முதல்ல பெரியார் யாருன்னு நம்ம பேச வேண்டியது இருக்கு. பெரியார் என்னமோ தமிழ் இனத்துக்கு வந்து விரோதி மாதிரியும் தமிழ்நாட்டுக்கு விரோதி மாதிரியும் என்னமோ கொளுத்தி போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. முதல்ல பெரியார் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. பெரியார் என்பவர் மொழிக்கானவர் அல்ல, இனத்துக்கானவர் அல்ல, அவர் இந்த உலகத்துக்கானவர். அவர் வரைமுறைப்படுத்தும் போது எப்படி படுத்துவாங்கன்னா, the man not fit in the frame. அதாவது எந்த கட்டத்துக்குள்ளேயும் பெரியாரை நீங்க அடைக்க முடியாது. புரியுதுங்களா? அவர் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர், புரியுதுங்களா? ஒரு சித்தாந்த தலைவர் பெரியார். இப்ப அர்ஜென்டினால இப்போ நீங்க வந்து இப்போ வந்து சேகுவாரா வந்து தலையில தூக்கி வச்சு சேகுவாரா புரட்சியாளன், சேகுவாரா சேகுவாரான்னு கொண்டாடுறீங்க. அர்ஜென்டினால பிறந்த சேகுவாரா கியூபா விடுதலைக்காக தான் கியூபால போய் போராடினாரு. அங்க பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கும்போது கூட பொலிவியா நாட்டுல நான் போராட போறேன்ட்டு போனவர் தான் சேகுவாரா. அவரோட தத்துவம் என்ன சொல்லுங்க? ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெங்கு விடுதலைக்காக போராடுகிறாரோ அங்கு நான் சென்று போராடுவேன். இதுதான் வந்து சேகுவாரோட கூற்று. அதனாலதான் அவரும் ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர், புரியுது? இந்த உலகத்துக்கான லீடர். அதே மாதிரி தான் பெரியார் இங்க தமிழ்நாட்டில் இருந்த போதுல வைக்கத்துல போய் போராடினாப்புல. அவர் வந்து ஒரு சித்தாந்தமிக்க லீடர். அவர் பெரியார் ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட லீடர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை வந்து நீங்க வந்து அம்பேத்கரோட நிறுத்துங்க, அம்பேத்கரை நிறுத்துவீங்களா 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 கேட்டா அம்பேத்கரோட தந்தை பெரியாரை ஒருபோதும் நிறுத்த முடியாது. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா அம்பேத்கர் என்ன பண்றாரு, புத்த மதத்துல போய் இணைஞ்சிடுறாரு. புத்த மதத்துல இணைஞ்ச உடனே பெரியார் போயிட்டு அம்பேத்கர் போய் சந்திக்க போறாரு. சந்திக்க போகும்போது அம்பேத்கர் சொல்றாப்புல பெரியார் கிட்ட, ஐயா இந்த மக்களுக்காக நீங்க பண்றீங்க, இந்த மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாவே இருக்கிறாங்க, நீங்க புத்த மதத்துக்கு வாங்க அப்படி அம்பேத்கர் கூப்பிடுறாப்புல. அப்ப பெரியார் சொல்றாரு, நான் வெளியே இருந்தாதான் எந்த மதம் தப்பு செய்தாலும் நான் சுட்டி காட்ட முடியும் அப்படி சொன்னவர் தான் தந்தை பெரியார். பெரியாரை ஏந்தின தலைவர் தான் நமது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். இது அதுல ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்து நாஸ்திகனா, பெரியாரை நேசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டவர் ஆம் அப்படின்னு இருப்பாரு. அப்ப நீங்க வந்து கடவுள் மறுப்பாளரா அப்படின்னு இருப்பாரு. அப்ப சொல்லுவா தலைவர் பிரபாகரன் சொல்லியிருப்பாரு, ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, போராளிகள் அனைவருமே நாத்திகவாதிகள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பெரியார் சிந்தனை கொண்ட இயக்க தோழர்கள் தான் தீகான்னு கிடையாது, பெரியாரை ஏற்றுக்கொண்ட தோழர்கள். ஐயா கோவை ராமகிருஷ்ணா இருக்கட்டும், அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணனா இருக்கட்டும், இவங்களாம் தான் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஈழத்துக்கு முக்கிய பங்கு ஆற்றினவங்க. குறிப்பா சொன்னீங்கன்னா பெரியாரை பத்தி பேசுறத முதல்ல வந்து நீங்க நிறுத்துங்க, புரியுதுங்களா? பெரியார் இந்த மண்ணுக்கானவர் அல்ல, இந்த இனத்துக்கானவர் அல்ல. பெரியார் என்பவர் இந்த உலகத்துக்கானவர். எங்கெங்க தீண்டாமை இருக்கிறதோ அங்கெல்லாம் தன்னோட வயதான காலத்திலையும் மூத்திர பைய கையில பிடிச்சிக்கிட்டு போராடிய ஒரு தலைவர் தான் தந்தை பெரியார். பெரியாரோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து தனிப்பட்ட வாழ்க்கை வந்து பேசுறதுக்கு இங்க யாருக்குமே அருகது கிடையாது. யாருமே தனி மனித தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து யாருமே சரியாவே இருக்க முடியாது. ஏன் நம்ம மகாத்மா காந்தி கூட அவரோட சத்திய சோதனைன்ற புத்தகத்துல வந்து எழுதியிருப்பாரு, அவர் விபச்சார விடுதிக்கு போயிருக்கிறேன்னு எழுதியிருப்பாரு, நான் புலால் சாப்பிட்டேன்னு எழுதியிருப்பாரு. புரியுதுங்களா? அதனால வந்து வாழ்க்கையோட அந்தரங்கத்தை யாருமே வந்து விமர்சிக்கிறது வந்து அது நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்காது. அதே வேளையில இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசுவதற்கு என்ன இது இருக்குது? நீ திராவிடத்தை பத்தி பேசுறியா? நீ திராவிடத்தை பத்தி பேசாத, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பேசு. அதே பெரியாரை ஏற்றுக்கொண்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்ற? எடப்பாடி சித்தப்பா சித்தப்பான்றீங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? எடப்பாடி சித்தப்பா சித்தப்பான்றீங்க, அதுவும் ஒரு திராவிட கட்சி தானே. நீங்க எதிர்க்க வேண்டியது, நீங்க எதிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டாலின் எதிருங்க, இல்ல ஐயா கலைஞர் கருணாநிதி எதிர்த்து பேசுங்க, இல்ல உங்களுக்கு எந்த கட்சி இதுவா இருக்குதோ அந்த கட்சியை எதிர்த்து பேசுங்க. அதை விட்டுட்டு பெரியார பேசி என்ன பிரயோஜனம்? அண்ணன் சீமான் இன்னைக்கு காலையில ஒரு காணொலி பாக்குறேன். அந்த காணொலியில சொல்றாப்புல, புரியுதுங்களா? என்ன சொல்றாப்புலன்னா, வெள்ளைக்காரங்கிட்ட அடிமைப்பட்டு இருந்ததே பரவாயில்ல, இன்னைக்கு இவனுங்க கிட்ட வந்து நம்ம அடிமைப்பட்டுறோம். இதை தான் தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறாப்புல, இதை தான் பெரியார் சொன்னாப்புல. சுதந்திரத்திற்கு எதிராக தந்தை பெரியார் வந்து சுதந்திரம் வானான்னு சொன்னது காரணம், நாங்க இங்க அடிமையா இருக்கிறதோட இந்த அடிமை வந்து ரொம்ப மோசமான அடிமையா இருக்கும், அதனால எங்களுக்கு சுதந்திரம் வானான்னு தான் பெரியார் சொல்லிக்கிறாப்புல. அதே கூட்டம் தான் நீங்க பேசுறீங்க, புரியுதுங்களா? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சியில ஆரம்ப காலகட்டத்துல இணைஞ்சது எல்லாமே பெரியாரிஸ்ட் தான். நான் முதற்கொண்டு பெரியாரிஸ்ட் தான், புரியுதுங்களா? கருப்பு சட்டை தன் வாழ்நாள் முழுவதும் கருப்பு சட்டை அணிந்து போராடிய ஒரு தலைவர் தான் தந்தை பெரியார். அப்ப நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது முதல்ல நம்ம என்ன சட்டை போட்டோம்? கருப்பு சட்டை தான் போட்டோம். ஆக நீங்க வந்து பெரியாரை வந்து விமர்சிக்கிறது வந்து ஆரோக்கியமான அரசியல் கிடையாது, புரியுதுங்களா? இன்னைக்கு எவ்வளோ இருக்குது நாட்டுல. பாத்தீங்கன்னா அயோத்தி மாதிரி நம்ம திருப்பரங்குன்றத்தை மாத்துறதுக்கு ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறாப்புல. அவர் எதிர் எது எய்த்து பேசுங்க, அவர் எய்த்து பேசுங்க. அதை விட்டு புட்டு பெரியார் சிலையை அடிக்கிறது, பெரியார் இது உடைக்கிறது, இது ஆரோக்கியமான அரசியலா இருக்காத, புரியுதுங்களா? நீங்க ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுல இருக்கீங்க. தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் நேசிச்சிருக்கிற ஒரு தம்பி இந்த ஒரு செயலை செய்யறாருன்னா இதை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இதை எப்படி ஆதரிக்க முடியும்? ஆகவே பெரியாரை பற்றி பேசுவது முட்டாள்தனம், மடமைத்தனம், அறிவின்மைத்தனம். நல்லா படிச்ச ஒரு சிந்தனை உள்ள அறிவாளி இன்றைய சூழல்ல பெரியாரை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பெரியார் என்பவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், புரியுதுங்களா? அவர் வாக்கரசியலை எண்ணல, புரியுதுங்களா? வாக்கரசியலை வேண்டி அவர் போராடல. ஆக சிறந்த அறிவாளிகள் பெரியாரை பற்றி பேச மாட்டாங்க. இடதுசாரி சிந்தனை கொண்ட அறிவாளிகள் பெரியாரை பற்றி பேச மாட்டாங்க, புரியுதுங்களா? பெரியார் என்பது நமக்கான ஆயுதம், அவ்வளவுதான், புரியுதுங்களா? ஆகவே இளைஞர்களே, பெரியாரை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு நாட்டை பற்றி சிந்துங்க, இனத்தை பற்றி சிந்திங்க. 1008 பிரச்சனை இருக்குதுங்க. பரந்தூர் பிரச்சனை இருக்குது, சுங்கச்சாவடி பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்காக உங்க கவனத்தை செலுத்துங்க. அதை விட்டுப்புட்டு யாரோ என்னமோ சொல்லிட்டாங்கிறதுக்காக நீ போய் பெரியார் சிலையை அடிக்கிறது வந்து உன்னை நீயே செருப்பால் வச்சுக்கிற மாதிரி, புரியுதா? கண்ணாடி கூட்டுக்குள்ள நம்மளே கள்ளத்துக்கு அடிக்கிற மாதிரி பெரியார் சிலையை அடிக்கிறது, புரியுதுங்களா? இதே உங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் பெரியாரை தன்னுடைய வழிகாட்டி என்று தான் கட்சி ஆரம்பிச்சார். அப்ப அவரு மாத்தி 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 பேசிக்கிட்டே போகும்போது பெரியார் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதை வந்து முழுக்க நம்ம வந்து ஆராயணும். அதை நீங்க ஆராயாம பெரியார் என்ன போராட்டத்தை கையில எடுத்தாரு அதை எடுங்க, கையில எடுங்க. அதை விட்டு புட்டு பெரியார் மட்டும்தான் போராடினாரா? பெரியாரும் போராடினார், அவ்வளவுதான். பெரியாரும் போராடினார், அவரும் நம்மளுக்கான ஒரு வழிகாட்டி. ஆகவே இளைஞர்கள் அனைவரும், தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட அனைவரும் பெரியாரை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு தமிழ்நாட்டு பிரச்சனையை பற்றி பேசுங்கள், இந்த இனத்துக்காக போராடுங்கள். இதைதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களிடம் எதிர்பார்க்கிறது. எங்கள் அண்ணன் முத்தமிழ் வேல்முருகனும் இதைதான் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். ஆக சிறந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.